அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது செய்வினை பாதிப்பு உள்ளதை எப்படி தெரிந்து கொள்வது, செய்வினையிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும், செய்வினையால் ஏற்படும் பாதிப்புகள், செய்வினையை கண்டறியும் முறைகள், செய்வினை நீங்க பரிகாரம் மற்றும் செய்வினை நீங்க மந்திரம் இவற்றையெல்லாம் இந்த ஒரே பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், பதிவுக்குள் போகலாம். செய்வினை செய்வது என்பது பண்டைய காலம் முதலே இருந்து வருகிறது. செய்வினை பல வகைகளில் செய்யப்படுகிறது. சிலர் துஷ்ட சக்திகளை தங்களின் எதிரிகளுக்கு எதிராக ஏவி விடுவார்கள். இன்னும் சிலர் யந்திர தகடுகளை மந்திர உச்சாடனம் செய்து வைப்பார்கள். இதனால் தாங்கள் செய்வினையால் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என தெரியாமலேயே அந்த நபர் பலவிதமான துன்பங்களை சந்தித்து வருவது உண்டு. சொல்ல முடியாத பல பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பார்கள். முதலில் நாம் செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோமா, செய்வினையால் தான் நமக்கு இது போன்ற துன்பங்கள் வருகிறதா என்பதை வீட்டிலேயே சில எளிய முறைகளின் மூலம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வினை இருப்பது உறுதியாகிவிட்டால் பிறகு அந்த செய்வினை பாதிப்பில் இருந்து விடுபட வீட்டிலேயே சில எளிய பூஜைகளை செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் செய்வினை கோளாறுகளிலிருந்து விடுபட முடியும். செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்றவைகள் பழைய காலத்தில் மட்டுமல்ல, தற்போதும் நடைமுறையில் இருந்து வருகிறது. எதிரிகளை குறுக்கு வழியில் வீழ்த்த வேண்டும் என நினைக்கும் சில தீய எண்ணம் படைத்தவர்கள் எதிர்மறை சக்திகளை அவர்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள். மாந்திரீகம், தாந்திரீகம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி செய்யும் பூஜைகளை செய்வினை என்கிறோம். செய்வினை பாதிப்புகள். இப்படி செய்வினை பாதிப்புகள் இருந்தால் செய்யும் தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் காரணமே இல்லாமல் திடீர் வீழ்ச்சி ஏற்படுவது, உடல்நிலை பாதிப்பு ஏற்படுவது, வீட்டில் உள்ளவர்களுக்கு மாறி மாறி மருத்துவ செலவு உள்ளிட்ட ஏதாவது ஒரு வகையில் பொருள் இழப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் பிரச்சனைகள் ஏற்படுவது, என்ன நோய் என்று மருத்துவர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்படும். பொருள், உடல் ஆரோக்கியம், உறவுகள் என அனைத்தையும் இழந்து மொத்தமாக செயல்பட முடியாமல் நம்மை முடக்கி வைத்துவிடும். செய்வினையை கண்டறியும் முறைகள். இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டால் நீங்கள் செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் செய்வினையால் பாதிக்கப்பட்டு உள்ளீர்கள் என்பதை மேலும் உறுதி செய்து கொள்ள இன்னும் சில வழிகளை சோதித்து பார்க்கலாம். ஒரு மண்பானையில் துளசி இலைகளை போட்டு வையுங்கள். உங்கள் வீட்டில் தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள் இருந்தால் அந்த துளசி இலைகள் உடனடியாக வாடிவிடும். ஒருவேளை அந்த இலைகள் வாடவில்லை என்றால் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் எதுவும் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். ஒரு எலுமிச்சை மாலையை உங்கள் கைகளால் கோர்த்து வீட்டிற்கு அருகில் இருக்கும் துர்க்கையம்மன் அல்லது காளியம்மன் கோவிலில் கொண்டு சென்று போடுங்கள். பிறகு அந்த எலுமிச்சையிலிருந்து ஒரு பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். ஒரு வாரம் கழித்து அந்த எலுமிச்சை நன்றாக காய்ந்து போய் இருந்தால் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் ஏதும் இல்லை என்று அர்த்தம். ஒருவேளை அந்த எலுமிச்சை பழம் அழுகி போய் இருந்தால் தீய சக்திகள் நடமாட்டம் உங்கள் வீட்டில் உள்ளதென்று அர்த்தம். செய்வினை நீங்க பரிகாரம்.
அப்படி செய்வினை பாதிப்பு இருந்தால் குளக்கரைக்கு சென்று ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்களின் குலதெய்வத்தை நினைத்து உங்கள் தலையை சுற்றி பின்புறமாக எறிந்துவிட வேண்டும். பிறகு அந்த குளத்தில் நீராடி உங்களின் இஷ்ட தெய்வத்தை தரிசித்து வந்தால் செய்வினை கோளாறுகள் நீங்கும். வீட்டில் உள்ள யாராவது செய்வினையால் அதிக பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தால் தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று பகல் 12 முதல் 1:30 மணிக்குள் காளி தேவியை வேண்டி வீட்டில் பூஜை செய்யலாம். சாந்த சொரூபமாக இருக்கும் காளிதேவியின் படத்தை வீட்டில் வைத்து அதன் முன் கருப்பு துணியில் சிறிது தண்ணீர் தெளித்து அதன் மீது புதிதாக வாங்கிய சிறிய அகல் விளக்கினை ஏற்றி வைக்க வேண்டும். அந்த விளக்கிற்கு முன் மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்து பூஜையை துவங்க வேண்டும். செய்வினை நீங்க மந்திரம். பூஜை செய்பவர்கள் கருப்பு நிற ஆடை அணிந்து கையில் கருகமணி மாலை வைத்து கருப்பு நிற கம்பளி அல்லது கருப்பு துணியின் மீது வடக்கு நோக்கி அமர வேண்டும். சிவப்பு நிற பூ கொண்டு முதலில் 18 முறை ஓம் கிரீம் தந்திரபாத நிவாரணாய க்ளீம் ஓம் பட் என்ற மந்திரத்தை விளக்கின் முன் அர்ச்சித்து மந்திர ஜபம் செய்த பிறகு தீபத்தின் சுடரை பார்த்தபடியே 1008 முறை மந்திரத்தை ஜபித்து உரியேற்ற வேண்டும். மந்திர ஜபம் முடிந்த பிறகு விளக்கிற்கு முன் வைக்கப்பட்ட தேங்காயை எடுத்து தீபத்தை 3 முறை சுற்றி காளி தேவியை வணங்கி தீய சக்திகள் செய்வினை கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கிவிட வேண்டும் என மனதுக்குள் வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த தேங்காயை செய்வினையால் பாதிக்கப்பட்டவரை 3 முறை சுற்றி தெற்கு நோக்கி நின்று அந்த தேங்காயை எரித்துவிட வேண்டும். பிறகு நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டு குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை செய்யும்போது வெளிநபர்கள் யாரும் இருக்கக்கூடாது. என்ன நண்பர்களே, இப்போது புரிந்ததா எப்படி செய்வினையில் இருந்து விடுபட வேண்டும் என்று தெரிகிறதா? நன்றிகள் கோடி.